அனைவருக்கும் அன்பு வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் தொடர் கருத்தரங்கிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு என் மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று உங்களுடன் உரையாற்றவிருக்கும் தலைப்பு அம்புஜத்தம்மாள். காந்தியடிகளின் கொள்கைகளை பின்பற்றி அறவழியில் போராடிய ஒரு வீரப்பெண்மணி அம்புஜத்தம்மாள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் சென்னை மாகாணத்தில் திருவல்லிக்கேணி திருவல்லிக்கேணி பகுதியில் இன்றைக்கும் புகழ்பெற்ற கஸ்தூரிபா பெண்கள் மருத்துவமனை தோன்றியது. பெண்களுக்கான பிரசவத்தை பெண் மருத்துவர் பார்க்க வேண்டும் என்ற அடிப்படை கருத்தை வலியுறுத்தி ஆனி மேரி அவர்கள் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக உருவாகிய இந்த மருத்துவமனைக்கு நன்கொடை அளித்தவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். திவான் பகதூர் ஆர் ரகுநாதராவ், விஜயநகர அரசர் மற்றும் நீதிபதி முத்துசாமி ஐயர் மற்றும் கஸ்தூரி பாஷ்யம் ஐயங்கார் ஆகியோரை குறிப்பிடலாம். இந்த பாஷ்யம் ஐயங்கார் என்பவர் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர். செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர். அவருடைய மகள் ரங்கநாயகி அம்மாள். அவரை திருமணம் செய்து கொண்டவர் சீனிவாச ஐயங்கார். இந்த சீனிவாச ஐயங்காருக்கும் ரங்கநாயகி அம்மையாருக்கும் மகளாக பிறந்தவர் அம்புஜத்தம்மாள். வசதியான குடும்பம், செல்வ செழிப்பு மிக்க சூழல். தான் வீட்டிலேயே இருந்து கல்வி கற்றார். தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம், சமஸ்கிருதம் என்ற பன்மொழி புலமையை பெற்று திகழ்ந்தவர். அது மட்டுமில்லாமல் நல்ல இசை ஆர்வத்தையும் வீணை வாசிப்பதிலே கைதேர்ந்தவராகவும் இருந்தவர் அம்புஜத்தம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் இவருக்கு திருமணம் நடக்கிறது. கணவர் தேசிகாச்சாரி, வழக்கறிஞர். சிறந்த வழக்கறிஞராக இருந்த சீனிவாச ஐயங்கார் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பிய காந்திஜியை வரவேற்க தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்திருந்தார் சீனிவாச ஐயங்கார். காந்திஜியும் இந்தியாவிற்கு வருகை புரிகிறார். அதிலும் குறிப்பாக சென்னைக்கு சீனிவாச ஐயங்கார் இல்லத்திற்கு வருகை புரிகிறார். தன் மனைவி கஸ்தூரிபா காந்தியுடன் வருகை புரிகிறார். அம்புஜத்தம்மாள் கஸ்தூரிபாயின் எளிமையை கண்டு வியக்கிறார். ஒரு தேசத்தந்தை, தேசத்திற்காக அறவழியில் போராடி கொண்டிருப்பவரின் மனைவி இத்தகைய எளிமை நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார் என்று தன் மனதிற்குள் ஒரு ஆழ்ந்த பதிவை இட்டு தானும் இதுபோல் எளிமையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் பொதுமக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று முயற்சி மேற்கொள்கிறார். உலகப்போர் நடந்து முடிந்த சூழலில் இந்திய இராணுவத்தினருக்காக மருந்துகள், துணிகள் அனுப்பும் பணி நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டம். அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை அழைத்து கொண்டு அத்தகைய இராணுவ வீரர்களுக்கு உதவி செய்வதற்காக பல்வேறு பொருட்களை சேகரித்து இராணுவத்தினருக்கு அனுப்பி வைத்தவர் அம்புஜத்தம்மாள். இரண்டாவது முறையாக காந்திஜி அவர்கள் சென்னை வருகிறார். அவ்வப்போது சென்னை வந்தபோதும் சீனிவாச ஐயங்கார் வீட்டில்தான் தங்கினார். அப்பொழுது காந்தியடிகளுக்கும் அம்புஜத்தம்மாளுக்கும் இடையே ஒரு சிறு உரையாடல் நடைபெறுகிறது. காந்தி குறிப்பிடுகிறார், இந்திய பெண்களில் படிப்பவர் சிலரே, அவர்களும் குடும்ப கடமை என்று குடும்பத்தில் மூழ்கிவிடுகிறார்கள். அது ஒரு பெரும் குறை. அந்த குறையை தீர்ப்பது உன்னை போன்ற படித்த பெண்களின் கடமை என்று கூறுகிறார். காந்தியினுடைய அந்த அறிவுரையை உள்வாங்கிக் கொண்ட அம்புஜத்தம்மாள் தன்னை சமூக சேவையில் ஈடுபடுத்திக் கொள்கிறார். அது மட்டுமல்லாமல் இவருடைய தொடர் அரசியல் சுதந்திர தின போராட்ட பங்கேற்பில் ருக்மணி லக்ஷ்மிபதி, துர்காபாய் தேஷ்முக், கோ வைமு கோதை நாயகி அம்மையார் ஆகியோருடைய நட்பு கிடைக்கிறது.
அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தன்னை மெருகேற்றிக் கொண்டு சுதந்திர தின போராட்டத்திற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார் அம்புஜத்தம்மாள். முழுக்க முழுக்க பொதுமக்களின் சேவைக்காக தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். தடை செய்யப்பட்டிருந்த பாரதியாரின் பாடல்களை எல்லாம் பொதுவெளியில் பாடி அவருடைய வாசகங்களை சொல்லி அந்நிய துணி எதிர்ப்புக்காக குரல் கொடுத்தவர். கள்ளுக்கடை மறியல் என பல போராட்டங்களில் கலந்து கொண்டவர். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் திருவல்லிக்கேணியில் சுதேசி லீக் சங்கம் அமைத்தார். இந்த சங்கத்தின் வழியாக வீதி வீதியாக சென்று கதராடையை விற்பனை செய்கிறார். பெண்களையெல்லாம் திரட்டி கொண்டு கள்ளுக்கடை மறியலில் ஈடுபடுகிறார். அதற்காக சிறையிலும் அடைக்கப்படுகிறார். சிறையிலிருந்து மீண்டு வந்து மீண்டும் போராட்டங்களை தொடர்ந்து நடத்துகிறார். தடியடி, கண்ணீர் புகை கூண்டு என பல்வேறு இன்னல்களுக்கு இடையிலும் தன்னை சுதந்திர போராட்டத்தில் இலக்கச் செய்து கொண்டார். ஒரு சமயம் தன்னுடைய சக போராளிகளோடு சேர்ந்து அந்நிய துணி புறக்கணிப்பு போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார் அம்புஜத்தம்மாள். இவருடன் போராட்டம் செய்த பெண்களை எல்லாம் அரசாங்கம் கைது செய்தது. ஆனால் இவரை மட்டும் கைது செய்யவில்லை. காரணம், அட்வொகேட் ஜெனரலின் மகள் அம்புஜத்தம்மாள் என்பதுதான். இதை கேட்டதும் மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சார் அம்புஜ அம்புஜத்தம்மாள். மகிழ்ச்சி எதற்காக? தன்னை கைது செய்யவில்லையே என்பதற்காக. அட்வொகேட் ஜெனரலின் மகள் என்பதற்காக தன்னை கைது செய்யவில்லை என்ற பெருந்தன்மைக்காக அல்ல. இந்த காரணத்தால் தன்னை கைது செய்யவில்லை, அதனால் இன்னும் நாம் போராட்டத்தை தீவிரமாக தொடர்ந்து நடத்த முடியும் என்ற வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்று மகிழ்ச்சிப்பட்டார். பத்து நாட்கள் தொடர்ந்து அந்நிய துணிகள் விற்கும் துணிக்கடைகளுக்கு முன்பு அமர்ந்து போராட்டம் செய்தார். காந்தியடிகளின் பெயரை சொல்லி காந்தியடிகளுக்கு எதிராக துணியை விற்பனை செய்த அந்த கடைகளுக்கு முன்பு போராட்டம் நடத்துகிறார் அம்புஜத்தம்மாள். இந்த போராட்டத்தில் அவருடைய சிற்றன்னையான ஜானம்மாளும் கலந்து கொண்டார்.
இதை தடுப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. உதாரணத்துக்கு சொன்னால், கண் தண்ணீர் புகை தண்ணீர் வீச்சு அடித்தல், கண்ணீர் புகை கொண்டு வீசுதல், அது மட்டும் இல்லாமல் சாக்கடை நீரை ரப்பர் குழாயில் அடைத்து அவர்கள் மீது வீசிய நிகழ்வும் நடைபெற்றிருக்கிறது. எதிலும் அச்சமில்லாமல் அருவருப்பில்லாமல் நோக்கம் ஒன்றே, அந்நிய துணிகளை புறக்கணிப்பதே என்று போராடிய பெண்மணி வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இருப்பினும் தன்னுடைய பொது சேவையை அவர் கைவிடவில்லை. தேச சேவை, சமூக சேவை என்று ஈடுபட்டு கொண்டிருந்த இந்த அம்புஜத்தம்மா சிறைக்கு சென்ற பின்னும் சிறைச்சாலையிலும் தன்னுடைய சேவையை தொடங்கியிருந்தார். எப்படி? தான் கற்றிருந்த கல்வி தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளை கற்றிருந்தால் அங்கே சிறைச்சாலையில் இருந்த பெண்களுக்கு கல்வி அறிவை கொடுத்தார். தமிழ் அறிந்தவர்களுக்கு ஆங்கிலத்தையும், ஆங்கிலம் அறிந்தவர்களுக்கு ஹிந்தியையும், ஹிந்தி அறிந்திருந்தவர்களுக்கு சமஸ்கிருதத்தையும் கற்றுக் கொடுத்தார். பெண்கள் தங்கள் சுய உழைப்பில் இருக்க வேண்டும் என்ற உணர்வை ஊட்டினார். பெண்கள் சுயமாக தொழில் செய்வதற்கு சுய தொழில் கைத்தொழில்களை கற்றுக் கொடுத்தார். சிறையிலிருந்து விடுதலையாகிறார். தேச சேவையை தொடர்கிறார். சிறையிலிருந்து விடுதலையான போது சீனிவாச ஐயங்கார் அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்கிறார். தந்தை காங்கிரஸ் கட்சியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்கிறார். ஆனால் மகள் அம்புஜத்தம்மாள் காங்கிரஸ் கட்சியோடு இணைந்து தன்னுடைய தேச சேவையை தொடர்ந்து செய்கிறார். ஆனால் பொதுவாக தந்தை ஒரு இடத்திலிருந்து விலகி வந்து விட்டார் என்றால் தன்னுடைய மகளுக்கும் அதே கட்டளை இடப்பட்டு அங்கு செல்லக்கூடாது என்ற தடை விதிக்கப்படும். ஆனால் சீனிவாச ஐயங்காரும் அப்படி சொல்லவில்லை. அம்புஜத்தம்மாளும் தன் தந்தை விலகினாரே, அதனால் நாமும் விலகிக் கொள்வோம் என்று விலகிக் கொள்ளவில்லை. தொடர்ந்து அறப்பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்.
மகளுடைய போராட்டத்திற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் அறிவுரை வழங்குகிறார். என்னவென்று? போராடி சிறைக்கு செல்வதால் மட்டும் சுதந்திரம் கிடைத்து விடாது, சரியான அரசியல் நடவடிக்கைகள் இருந்தால்தான் சுயராஜ்யம் கிடைக்கும் என்று அறிவுரை சொல்கிறார். ஆனால் அம்புஜத்தம்மாள் அந்த சுதந்திர தின போராட்டத்தை அகிம்சை வழியிலே போராடி பெற முடியும் என்று அழுத்தமாக நம்பிக்கை கொண்டிருக்கிறார். அதனால் தன்னை அதே வழியில் தொடர்ந்து பயணிக்கச் செய்கிறார். இத்தகைய சூழலில் மீண்டும் சென்னைக்கு வருகிறார் காந்தி. சீனிவாச ஐயங்கார் காங்கிரசிலிருந்து விலகியதும் மகளுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருப்பதையும் கேள்வியுற்ற காந்தியடிகள் நேரில் அம்புஜத்தம்மாளை சந்தித்து பேசுகிறார். தந்தையின் சொல்லை மீறி போராட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம், ஆனால் அதே நேரத்தில் தேசத்திற்கு செய்யக்கூடிய சமூக சேவையை, அதாவது கதர் தொண்டு, கதராடையை அணிவிக்க, கதராடை விற்பனை செய்ய ஆதரி ஆதர ஆதரவு தெரிவித்தல் மற்றும் ஹரிஜன சேவை, இதையெல்லாம் தொடர்ந்து மேற்கொண்டு வா என்று அறிவுரை தருகிறார். ஆனால் காந்திஜியின் அறிவுரையையும் மீறி பல்வேறு சுதந்திர போராட்டங்களில் பங்கு பெற்றவராக அம்புஜத்தம்மாள் இருக்கிறார். ஹரிஜன சேவைக்காக அப்பொழுதே தன் அணிந்திருந்த நகைகளை கழட்டி கொடுத்து இவற்றையெல்லாம் சமூக சேவைக்காக வைத்து கொள்ளுங்கள் என்று ஹரிஜன சேவைக்கு நன்கொடையாக கொடுத்தவர் அம்புஜத்தம்மாள். பம்பாயில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் அந்த மாநாட்டிற்கு தனது சித்தியுடன் கலந்து கொள்கிறார் அம்புஜத்தம்மாள். சித்தி ஜானம்மாளும் உடன் செல்கிறார். அங்கே அந்த காங்கிரஸ் மாநாட்டில் காந்திஜிக்கு தேவையான பணிவிடைகளை செய்து கொள்கிறார், செய்து கொடுக்கிறார். அப்பொழுது எனது சுவீகார புத்திரிகளில் நீயும் ஒருத்தி என்று காந்திஜி பாராட்டப்பெற்றவர் அம்புஜத்தம்மாள். காந்திஜியினுடைய வார்த்தா ஆசிரமத்திற்கு சென்று பணியாற்றுவதற்கு அம்புஜத்தம்மாள் விரும்புகிறார். தந்தையிடம் சென்று அனுமதி கேட்கிறார்.
காந்தியுடன் மாற்று கருத்து கொண்டுதான் காங்கிரசிலிருந்து விலகினார் சீனிவாச ஐயங்கார். இருப்பினும் தன்னுடைய மகளின் அனைத்து சுதந்திர போராட்டத்திற்கும் அனுமதி தந்து கொண்டிருந்தார் சீனிவாச ஐயங்கார். அம்புஜத்தம்மாளும் ஒரு வருட காலம் காந்தியினுடைய ஆசிரமத்தில் தங்கி பயிற்சி பெற்றார். காலை பிரார்த்தனையின் போது அம்புஜத்தம்மாள் துளசி ராமாயணத்தை இசையுடன் பாடுவது எப்பொழுதும் ஒரு வழக்கமாக தினசரி நடவடிக்கையாக இருந்து வந்தது. தினமும் துளசி ராமாயணத்தை கேட்ட காந்தியடிகள் குறிப்பிடுகிறார், இந்த துளசி ராமாயணத்தை தமிழில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று கூறுகிறார். உடனே தமிழிலும் வசன நடையில் துளசி ராமாயணத்தின் சில காண்டங்களை மொழிபெயர்க்கிறார் அம்புஜத்தம்மாள். பயிற்சி முடிந்து ஆசிரமத்திலிருந்து சென்னை திரும்பிய அம்புஜத்தம்மாள் பல்வேறு சமூக போராட்டங்களிலும் சுதந்திர தினத்திற்கான அறப்போராட்டங்களிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு சென்றார். அந்நிய துணிகள் விற்கும் கடைக்கு முன்பு நின்று மறியல் நடத்தி சிறைக்கு சென்றார். சிறையிலும் சிறைக்கு விடுதலை சிறையின் விடுதலைக்கு பிறகிலும் பெண்களுடைய நலன் அவருடைய முக்கிய நிகழ்வாக இருந்தது. அவருடைய எண்ண ஓட்டம் பெண்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும், பெண்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும், பெண்கள் தங்களுடைய சுய விருப்பு வெறுப்பு அடிப்படையில் இயங்கி வர வேண்டும் என்று கருதினார். இதற்காக பெண் கல்வித்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். பெண் அடிமைத்தனத்திற்கு எதிராக நின்றார். கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து கைத்தொழிலை கற்றுக் கொடுத்தார். சிறு பெண் குழந்தைகளுக்கு சிறு வயதில் செய்து செய்து வைக்கப்படுகின்ற திருமணத்தை எதிர்த்தார். அதாவது பால்ய விவாகத்தை எதிர்த்தார். கள்ளுக்கடைகளால் பெண்கள் பல்வேறு பெண்கள் பாதிக்கப்படுகின்றனர் என்று கள்ளுக்கடைகளை எதிராக மறியல் போராட்டங்களை நடத்தினார். இத்தகைய பல்வேறு போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட அம்புஜத்தம்மாள் ஒரு இரும்பு பெண்மணியாகவே காட்சி தருகிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைத்து விடுகிறது. சுதந்திரம் கிடைத்து விட்டது, இதோடு நம் பணி நிறைவடைந்து விட்டது என்று எண்ணாமல் சுதந்திரத்திற்கு பிறகும் தனக்கான மக்கள் சமூக சேவையை தொடர வேண்டும் என்று எண்ணினார். இந்த சேவையை தொடர்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னை தேனாம்பேட்டையில் தன்னுடைய தந்தை சீனிவாச ஐயங்கார் அவருடைய பெயரையும் தன்னுடைய அரசியல் தந்தையான காந்தியடிகளின் பெயரையும் இணைத்து ஸ்ரீனிவாச காந்தி நிலையம் என்ற தொண்டு நிறுவனத்தை தொடங்கினார். இந்த தொண்டு நிறுவனம் சமூகத்தில் சிக்கல்களில் ஈர்ப்ப ஈடுபட்டுள்ள மக்களுக்கு தொண்டு செய்து வந்தது. தேவைப்பட்டோருக்கு இலவச பால், மருந்துகள், கஞ்சிகள், உணவு, உடை என்று வழங்கப்பட்டது. அம்புஜத்தம்மாள் தன்னுடைய வசதியான வாழ்க்கைக்கு நேரெதிரான ஒரு வாழ்க்கையை வாழத் தொடங்கி தன்னுடைய வசதியான வாழ்க்கையிலிருந்து தன்னுடைய செல்வங்களை எல்லாம் செலவு செய்து ஒரு எளிமைக்கு பெயர் பெற்ற பெண்மணியாக விளங்கினார். கழுத்தில் மணிகளின் இழையை தவிர வேறு எந்த நகையையும் அணிந்து கொள்ள மாட்டேன் என்று உறுதியெடுத்தவர். வினோபா பாவே அவர்களுடன் இணைந்து பூமிதான இயக்கத்தை பிரபலப்படுத்த அவரோடு தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டவர். கிராமங்கள்தான் இந்தியாவின் முதுகெலும்பு என்ற கருத்திற்கு ஏற்றவாறு கிராமங்களின் தன்னிறைவை பார்வையிட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தி இரண்டு வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை மாநில சமூக நல வாரியத்தின் தலைவராகவும் பொறுப்புகளை பெற்று வழிநடத்தியவர். அறவழியில் போராடிய சுதந்திர போராட்ட தியாகி மட்டுமல்லாமல் ஒரு சமூக சேவை செய்யக்கூடிய பெண்மணியாகவும் அதே நேரத்தில் சிறந்த எழுத்தாளராகவும் இருந்திருக்கிறார் அம்புஜத்தம்மாள். இவர் காந்தியை குறித்து காந்தியினுடனான தன்னுடைய உரையாடல்களை நினைத்தும் காந்திக்கு சிறப்பு செய்யும் வகையில் மகாத்மா காந்தி நினைவு மாலை என்ற நூலை எழுதியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் முன்னணி இதழ்களில் பல்வேறு கட்டுரைகளை எழுதியுள்ளவர். ஆன்மீக ஆன்மீக நாட்டமும் உடையவர். தன்னுடைய குருவாக கருதிய காரை சித்தரை பற்றியும் ஒரு நூல் எழுதியிருக்கிறார். கே எம் முன்ஷி எழுதிய நூலை வேத வித்தகர் வியாசர் என்று மொழிபெயர்ப்பு செய்துள்ளார். அது மட்டுமில்லாமல் சேவா சதன் என்ற நாவலை தமிழில் மொழிபெயர்த்து அந்த கதையை ஆனந்த விகடன் என்ற இதழில் தொடர் கதையாக வெளியிட்டுள்ளவர். இந்த சேவா சதன் என்ற கதை திரைப்படமாகவும் எடுக்கப்பட்டுள்ளது. இதில் நாயகியாக எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் நடித்திருப்பார்கள். தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை தன்னுடன் தன்னுடைய சுதந்திர தின போராட்டத்தையும் காந்தியுடனான இந்த போராட்ட பங்கேற்பையும் நான் கண்ட பாரதம் என்ற நூலில் எழுதி வெளியிட்டவர். அது மட்டுமில்லாமல் தினமணி வெளியிட்டு வந்த இலக்கிய நூல்களுக்கு ஆலோசகராகவும் பணி செய்திருக்கிறார். தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்துள்ளது. தன் வாழ்நாளில் காந்தியை சந்தித்த பிறகு தான் மேற்கொண்ட அத்தனை பணிகளையும் அறவழியிலேயே மேற்கொண்டவர். தன் வாழ்க்கையின் இறுதி வரை சமூக சேவைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்த அம்புஜத்தம்மாள் அவருடைய புகழை, அவருடைய வாழ்வை சிறப்பிக்கும் வண்ணம் தமிழக அரசு சென்னையில் ஒரு சாலைக்கு அம்புஜத்தம்மாள் சாலை என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார். இந்த அம்புஜத்தம்மாளின் வாழ்க்கை வரலாற்றை எழுத்தாளர் வசுமதி ராமசுவாமி அவர்கள் ஆவணமாக்கியுள்ளார்.
எத்தனை பெண்கள், எத்தனை சுதந்திர போராட்ட பெண்கள் தமிழகத்தில் தோன்றியிருந்தாலும் நாம் அறியப்படாத இது போன்ற இன்னும் பல வீர பெண்மணிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். தேச நலனுடன் பெண்கள் நலனும் முக்கியம் என்று கருதப்பட்ட மிக முக்கிய தியாகச்சுடர் அம்புஜத்தம்மாள். இன்றும் அவர் தொடங்கிய தொண்டு நிறுவனம் சீனிவாச காந்தி நிலையம் தன் பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறது. ஆதரவற்ற பெண்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களின் வாழ்க்கை மறுவாழ்வு பெறுவதற்காக பொருளாதாரத்திலே பின்தங்கிய மாணவிகளுக்கு உதவித்தொகைகளை வழங்கி கொண்டும் இன்றளவிற்கும் அந்த தொண்டு நிறுவனத்தை அவரது வழி வந்தவர்கள் சிறப்பாக அந்த தொண்டு நிறுவனத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த தொண்டு நிறுவனத்திற்கு நானும் நேரில் சென்று பார்வையிட்டிருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு பதி பதிவிட்டு கொண்டு வாய்ப்பு தந்த வாகை தமிழ் சங்கத்திற்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை மீண்டும் தெரிவித்து கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.